Hi friends, welcome back to my channel Mittu Aarin Recipes Tamil. நாம் இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொத்தவரங்காய் வச்சு நல்ல ஒரு டேஸ்டான புளிக்குழம்பு, பொரிக்குழம்புன்னு சொல்லலாம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான பிஞ்சு கொத்தவரங்காயாக வாங்கிக்கலாம். இதை நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட சேர்த்து செய்ய நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புளிக்குழம்புக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு நல்ல பழுத்த தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம இதை தாளிச்சிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் உரித்து வச்சுருந்த பூண்டையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நாம் எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நான் வந்து தோல் உரிச்சிட்டு அப்படியே முழுமையாக சேர்த்துருக்கேன். அதனால் இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கும் போது இது நமக்கு ஈஸியாக வதங்கி வந்துடும். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட நாம் இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் காய் சேர்த்துக்கலாம். காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது கொஞ்சம் கூட இதில் குக் ஆகும். இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் பெருங்காய பொடி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடுங்க. நல்லா இது கொதிக்கட்டும். இது பத்து நிமிஷம் போல் நல்லா கொதித்து காய் வெந்து வந்துருச்சு. இப்போ நாம் இதுக்கு தேவையான அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான டேஸ்ட் கிடைக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா புளி தண்ணியோடு நல்லா கொதிக்கட்டும்.
இப்போது இது கொதித்து ரெடி ஆயிருச்சு. கொத்தவரங்காய் குழம்பு நல்லா கம கமன்னு டேஸ்ட்டாக ரெடி ஆயிருச்சு. நல்லா காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடாக இது சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். டிஃபனுக்கும் சாப்பிடலாம். இப்போ வாங்க இது நான் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பார்க்கவே நாக்கில் எச்சில் விடுற மாதிரி அவ்வளோ சூப்பராக இந்த குழம்பு ரெடி ஆயிருக்கு. கொத்தவரங்காய் நமக்கு உடம்புக்கு கூட ரொம்ப நல்லதுங்க. கொத்தவரங்காயில் ஃபோலிக் ஆசிட் இருக்குது. கர்ப்பிணி பெண்கள்லாம் சாப்பிடக்கூடிய ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டாக எடுக்கிறத விட இந்த மாதிரி இயற்கையாக நம்ம காயில் கிடைக்கிறத நம்ம சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.